தலைவர் சாமிஜி அவர்கள் வணங்கி, நடுவராக அமர்ந்திருக்கும் எங்கள் ஆசான் கலிபன் ஐயா வணங்கி எனது ஒரு சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். ஐயா, நான் எட்டாம் பாகம் பேசுறேன். நான் யாரு? எட்டாம் பாகம். நான் இல்லை, நீங்களும் உண்டா சொல்லுங்க. லக்னம் லக்னங்கிறீங்க, தலைங்கிறீங்க. அந்த தலை வண்டியில வேகமா போறீங்க, கீழே வந்து ஆக்சிடென்ட் நான் தானே சொல்லுங்கய்யா. மூணாம் பாகம் வீரங்கிறீங்க, அந்த வீரம்ல கொலையாருக்கு நான் தானே. உங்களை ஆளும் நானு, உங்களை கஷ்டத்தை உருவாக்க நான் தான். நான் இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எட்டாம் பாகம் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்கறது நான் தான். எட்டாம் பாகம் உங்களுக்கு பயத்தை நான் தான் கொடுக்குறேன். இப்போ பாத்தீங்கன்னா எட்டாம் பாகம் இப்போ ஏழாம் பாகம் பேசினாரு. ஏழாம் பாகம் இருக்கு கசசானா கல்யாணம் ஆயிருமா? ஏழு கிரகங்கள் இருக்கு, சுபகிரகங்கள் இருக்குன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் திருமணம் நடந்ததா? எட்டாம் பாகம் எங்க துணை உங்களுக்கு வேணாமா? உங்க மனைவி எப்படி இருக்கும், கணவன் எப்படி இருப்பாங்கிறத நான் தானே தீர்மானிக்கணும். உங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் நான் தானே பார்க்கணும். எட்டாம் பாகம் தானே வேணும். நானும் நீங்க என்ன உங்களால என்ன சொல்ல முடியும்? என்ன எல்லாமே நீங்க எந்த ஒரு பாவத்தையும் நீங்க தொட முடியாது. ஒரு பன்னெண்டு பாவம் இருக்குன்னா எட்டாம் பாவம் தான் சிறப்புங்கய்யா. எட்டாம் பாவம்னா நீங்க எந்த பாவத்தையுமே வந்து முடியாது. ஒரு சரியான தீர்ப்பு நான் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். மண்ணில வேகமா போறியா, கீழே வந்து அடிபடும் நான் தான். உனக்கு அந்த அறியாமையை போக்குறது நான் தான், அறியாமை கொடுக்கறது நான் தான். பொய் பேச வைக்கிறது நான் தான். அந்த பொய் பேசி அதை ஏற்பட்ட துன்பத்தின் மூலம் தெளிவு கொடுக்கறது நான் தான் உங்களுக்கு. மண்ணுக்கு கீழே இருக்கிற கிழங்குகள் அந்த எல்லாமே நான் தான் உங்களுக்கு. எட்டுல பாவம் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா இன்சூரன்ஸ் போடுவீங்க. அதே உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுற லாபம், எல்ஐசி எல்லாமே அது கூட பணங்கள் நான் தான். புதையல் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் எங்க இருந்து வருது? என் மூலம் தான் உங்களுக்கு வருது. புதையல் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, இடையில புதையல் கட்ட நான் தானே கொடுக்குறேன் உங்களுக்கு.
செக்காயிரம் பணம் வேணுமில்ல, செக்காயிரம் பணம், இன்சூரன்ஸ்
கிராஜுவேட்டி எல்லாம் நான் தான். இப்ப மூணாம் பாவம் சொன்னாரு, நான் தான் வந்து செக்கு, நான் தான் பா அதுன்னு சொன்னாரு. அந்த எட்டாம் பாவம் நீங்க மூணாம் பாவம் செயல்படணும்னா அந்த கணக்குல நான் தானே வேணும். பெரிய லாரி நான் தானே.
கேட்கிறார்களே.
நான் எங்க மூணாம் பாவம் நீங்க இருக்கீங்க, நீங்க தான் பெருசுங்கிறீங்க. அப்ப நான் ஏன் நீங்க கூட செயல்பட முடியும்? எட்டாம் பாவம் வேணும்ல உங்களுக்கு. ஒரு பக்கம் பெரிய லாரி கொண்டு போறதுக்கு ஃபாஸ்ட் சர்வீஸ் நானே. இப்ப பாத்தீங்கன்னா நாலாம் அஞ்சாம் பாவம் காதல் சொன்னாரு. காதல்னா காதல் கை முடியுமா? அந்த காதல் ஏற்பட்ட தோல்வி நான் தானே, கள்ளக்காதல் நான் தானே, அதோட பணங்கள் நான் தானே உங்களுக்கு.
அது என்ன அது என்ன காதல் பாருங்க, கள்ள காதலா?
எல்லாமே நான் தானேங்க. எட்டாம் பாவம் இல்லாம நீங்க எதுவும் செய்ய முடியாதுல்ல.
கள்ளனும் நானே.
இப்ப பிள்ளைங்க இருக்கு, இப்ப எல்லா பிள்ளைங்களும் நீங்க எல்லாமே கல்யாணம் குழந்தை பிறகுது. அந்த குழந்தை நல்ல குழந்தைங்களா, நல்லா வளருமா, நல்லா படிக்குமா, அந்த ஃபியூச்சர் எப்படின்னு சொல்லி எட்டாம் பாவம் தானே. நான் தானே உங்களுக்கு வேணும். அஞ்சாம் பாவம் மட்டும் குழந்தை மட்டும் போதுமா? அந்த குழந்தை ஃபியூச்சர் ஜட்ஜ் பண்ற நான் தானே. எப்படி இருக்குன்னு
ஆயில் வேணும் இல்ல, ஆயில் இல்லாம என்ன செய்ய முடியும்?
மூணு மூணு வீரியம்னா எட்டு கோலை. அப்ப உங்களுக்கு மூணு கேட்டதுன்னா அது உங்களுக்கு வந்து திடீர் மரணம் நான் தான் கொடுப்பேன், திடீர் அதிர்ஷ்டம் நான் தான் கொடுப்பேன். சரிங்களா?
எதுவாகவும் நடக்கிறதுல நான் தானே.
பன்னெண்டு பாகம் இருக்குன்னா அது மெயின் நான் தான். ஐயா நாம வச்சுக்கோங்க ஐயா. எட்டு யாருக்கு எட்டா எட்டாம் பாவம் பாத்துக்கோங்க.
எட்டு வந்து இப்ப லட்டு மாதிரி இருக்கு.
பயத்தை நான் தான் கொடுப்பேன், பயத்தை போக்க நான் தான். ஆசைகளை தூண்டி அதை பேர் ஆபத்து கொடுக்கறது நான் தான். அந்த பேர் ஆபத்து கொடுத்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுறது நான் தான். நிறைய பேராசையை தூண்டி அவமானத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு நிலையை கொடுக்குறோம் நான் தான். ஆஹ் பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம் செயல்பாட்டுல இருக்கு, ஒரு பயமா இருக்கு, நான் கொஞ்சம் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அவங்க ஜாதகத்தை மாத்தி எழுதுங்க. அந்த மா ஜாதகத்தை மாத்தி எழுதினாலே எட்டாம் பாவோட செயல்கள் கொஞ்சம் குறையும். அது
பாருங்க, ஜாதகத்தை மாத்த சொல்றாங்க.
அதாவது மாத்தி எழுத சொல்லுன்னா அதே திரும்ப
ஏன்னா எட்டு சட்டத்துக்கு புறம்பானது தானே.
எட்டு ஒரு பேரடி உங்களுக்கு கொடுக்கும். அப்படிங்கிற போது நீங்க திருப்பி ஜாதகத்தை எழுதி புதுப்பிச்சீங்கன்னா, நீங்க அதுக்கு நான் டேட்டா பத்தி மாத்தி கூட சொல்லல, உங்களுக்கு அந்த ஜாதகத்தை புதுசா எழுதுனீங்கன்னா அந்த எட்டாம் பாவத்தை செயல் குறையும். எட்டாம் பாவம் நிறைய உங்களுக்கு விஷயம் பிரச்சனைகள் இருந்தாலுமே எட்டாம் பாவத்துல தான் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இப்ப எல்லாம் பேசுறாங்களே ஜோதிடத்தை பத்தி, ஜோதிடத்தை யார் கொடுக்குறா? எட்டாம் பாவம் தான் கொடுக்குறேன், மருமக நான் தானே கொடுக்குறேன். இப்ப எட்டாம் பாவம் எல்லாம் ஒண்ணு ரெண்டு மூணு நாளா பேசுறீங்க, பேசுறேன் நானு.
கஷ்டம் இல்லாத ஜோசியத்திலே வர்றாங்க. அமானுஷ்யமான விஷயங்கள் இதுக்குள்ள தானே இருக்கு. பேசுங்க.
உங்களுக்கு பெரிய பெரிய உங்களுக்கு கீழே விழுறீங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, அறுவை சிகிச்சை நிபுணர் யாருங்க? எட்டாம் பாவம் தானே. பெரிய பெரிய டாக்டர் இருக்கிறாங்க, சர்ஜரி டாக்டர் யார்? எட்டாம் பாவம் தான் உங்களுக்கு.
வலி வேதனை இல்லாம பிள்ளை கொடுக்க முடியுமா?
அங்க ஆபரேஷன் பண்ண நான் தானே,
பாத்தீங்களா? ஆபரேஷன் நான் தானே, வலி நான் தானே.
ஆபரேஷன் பண்றோம் நான் தானே, நல்லா சாப்பிடு நானே சாப்பிடுறீங்க, அந்த கசப்போட நான் தானே, கறி வெட்டு ஆள் நான் தானே,
பாத்தீங்களா? கறி ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் இங்கேயே அடிக்கிறீங்க.
கறி வெட்டுறது நான் தானே.
பாத்தீங்களா? கசாப்பு கடையை நான் தான், வெட்டுறது நான் தான். வெரி குட், வெரி குட், சிறப்புமா, சிறப்பு.
நிறைய இருக்குங்க. நான் கொஞ்சம் டைத்தை சுருக்கி பேசிக்கிறேன். மற்ற பேசுற டைம் நம்ம பேசினா சரியா போயிட்டே இருக்கணும்.
பேசுங்கம்மா. நீங்க வந்து யாரு பேச முடியும்? எட்டு தான் ஐயா வேணும்.
ஐயா நீங்க எல்லாருக்கும் சொல்றீங்க ஸ்பெஷலா எட்டுக்கு வந்து சிறப்பான தீர்ப்பு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறேன் எதிர்பார்க்கிறேன்.
பத்தியெல்லாம் எட்டு வந்து
ஏன்னா வெளியில வந்துதான் ஆகணும் நீங்க.
பாத்தியா அப்படியே அழைப்பாங்க பாருங்க, வெளியே வந்துருங்க நீங்க பார்ப்போம்.
ஆமா
மிரட்டுறது எது? எட்டு தானே. அதனாலதான் வலி, வேதனை, துன்பம், துயரம் எதிர்பாராமல் நடக்குது.
எட்டு
இதுதான் கே எஸ் கே கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொல்றாரு, எட்டாம் பாவம் is a fortune house, அதிர்ஷ்ட வீடியா. எட்டாம் பாவம் அதிர்ஷ்ட வீடியா அப்படின்னு.
அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் நான் தான். இப்ப நீங்க உங்களுக்கு ஆசைகள் நல்லா லக்னம் நல்லா இருக்கு, அஞ்சு நல்லா இருக்கு, நல்லா கடனை வாங்கி நல்லா சுகமா இருப்பீங்க. அதுக்குள்ள பிரச்சனை யார் கொடுக்குறா? நான் தான் கொடுப்பேன். நீதிமன்ற வழக்குகள் நம்ம சும்மா இருக்காம போய் பக்கத்துல ரொம்ப வம்பு தர்றோம். உங்களுக்கு போலீஸ் கேஸ் எல்லாம் நான் வம்பு நான் தான் கொடுக்குறேன். அப்ப எல்லாமே கரெக்டா நடக்கணும்ல. நீங்க பண்ற தப்புக்கு எட்டாம் மாதம் தான் காரணம் சொல்லக்கூடாது, அந்த மத்த பாவம் காரணம் சொல்லிக்கணும்.
எட்டாம் பாவம் போலீஸ், எட்டாம் பாவம் போலீஸ்.
நீங்க சும்மா ஆமா அரசாங்கம் நான் தாங்க, எட்டாம் பாவம் அரசாங்கம்,
அம்மா சட்ட தண்டிக்கிறது யாரு?
எட்டாம் பாவம் தான். உங்க பேராசையெல்லாம் நீங்க எல்லாம் பண்ணிட்டு தப்பு செஞ்சுட்டு எட்டாம் பாவத்தினால எனக்கு பிரச்சனை, எட்டாம் பாவம் தான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது, எனக்கு எட்டாம் பாவம் செயல்பாட்டுல இருக்கு, அதனால நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு என்ன சொல்லக்கூடாது. உங்க ஆசைகளை உங்க எண்ணங்களை நேர்மையா வச்சுக்கிட்டீங்கன்னா எட்டாம் பாவம் உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. அது உங்க நல்ல வாய்ப்பை கொடுக்கும், நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் பாவம் தான் உங்க பேரு புகழ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா நீங்க உங்களோட தேவைகளை பார்த்து கரெக்டா என்ன ஆசையை கரெக்டா நடந்துக்கோங்க.
லக்னம் அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இப்படி வந்து உயிர் இருந்தாலுமே நாங்க அருள் எல்லாம் உங்களால ஒண்ணும் நட முடியாது. இருக்கிற ஆண்கள் மட்டும் தனியா வாழ, நீங்களும் நாங்க வாழ்ந்துவோம், நாங்களும் நீங்க வாழ முடியாது.
ஒண்ணும்
அதனால வந்து எங்க மகளிருக்கு நீங்க தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு நீங்க சாப்பிடுற நைட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
பாத்தீங்களா, ஜட்ஜ்மெண்ட் இங்க நடந்து முடிஞ்சிருச்சு. காரணம், இந்த எட்டாம் பாவம்ங்கிறது வந்து ஆசை என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவமா இருந்தா அஞ்சாம் பாவத்துக்கு நாலாம் பாவம்.
ம்.
நாலாம் பாவம் என்ன செய்யும்னா அதை வளர விடாது. எதை வளர விடாது? இந்த இதை வளர விடாது. அதனாலதான் இந்த எட்டு வளர்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எட்டு வளர்த்துட்டா என்ன செய்யும்? எட்டாம் பாவம் வளர்த்தாத்தான் ரெண்டாம் பாவங்கிற பணத்தை சரி செய்ய முடியும்.
ஆமா,
ஒருத்தன் கூட சண்டை போடணும் அப்படின்னா வில்லங்க பண்ணணும்னா ரெண்டாம் பாவத்துல பணம் இருந்தா சண்டை விடலாம். அங்க ரெண்டாம் பாவத்துல வேடிக்கை இருந்துச்சுன்னா இங்க சண்டை நடக்கும். வாயில வந்தது கடைசியில எங்க அடிக்கடி முடியுதுன்னா எட்டுதான்.
எட்டுதான்.
ஆஹ் ரெண்டு வாய்.
அப்ப அப்ப அவங்க அமைதியா இருக்கணும்ல, என்ன சொல்லக்கூடாது? அப்ப எட்டாம் சொல்லக்கூடாது. ஐயா எங்க பாவமே சிறந்தது, எனது பாவமே சிறந்தது அப்படின்னு தீர்ப்பு சொல்லி வேண்டிக்கிறேங்க.
வெரி குட், வெரி குட்.
நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம், வணக்கம். பாத்தீங்களா, மோகனம் மோகனம் தானியா வந்து வெடி போல வெடிச்சு செதறிச்சு இல்ல. அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கிறணும். எட்டு என்பது ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போனேன், அங்க என்ன படம் சொல்றாங்க? எட்டு போடுங்கிறாங்க. அப்பயே நினைச்சேன், இந்த எட்டு போடும் போது எத்தனை பேர் கீழே விழுந்தாங்க நினைக்கிறேன். இப்படி போய் இப்படி வந்து விழுந்துட்டாங்க. காரணம் என்னன்னா, எங்கு தொடங்குறோமோ அங்கேயே வந்து முடிவதுதான் எட்டு. எங்கு தொடங்குறோமோ அங்கேயே வந்து.